Hi friends, welcome to Arunamma சமையல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளரிக்காய் உங்களுக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வெள்ளரிக்காய் இது பாம்பே வெள்ளரிக்காய்னு சொல்லுவாங்க. இதில் பாதியும் இந்த சொரக்காய், சொரக்காயில் பாதி எடுத்திருக்கேன். ரெண்டும் பாதி எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பருப்பு எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சி குழம்பு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். பருப்பு போட்டு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். செம சூப்பராக இருக்கும், அடிபொலியாக இருக்கும். கருவாடு தொ கருவாடு தொக்கு, அது கூட கருவாடு தொக்கு இல்லைன்னா மீன் வறுத்தது, கறி சுக்காவாக பண்ணது, அப்படி வச்சு சாப்பிட்டோம்னா செம சூப்பராக இருக்கும் இந்த சாம்பாருக்கு காம்பினேஷனாக. இப்போ வாங்க நம்ம அது செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த கருவாடு வச்சுட்டு குழம்பு அப்படியே கிரேவியான குழம்பு தான் செய்ய போகிறோம். சிம்பிளான குழம்பு, ரொம்ப பொருளெல்லாம் தேவைப்படாது. அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நான் வந்து ஆறு கருவாடு எடுத்திருக்கேன், ஆறு கருவாடு துண்டு எடுத்திருக்கேன். இது கடையில் கிடைக்கும் பத்து ரூபா பேக்கெட்டுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், இந்த மாதிரி ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் ஒரு இஞ்சி எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு பெரிய தக்காளி. இப்போ இதை நல்லா தட்டிக்கலாம். இதை இஞ்சியும் வெங்காயமும் தட்டிக்கலாம். இதை வந்து கையில் நிரடிக்கலாம். இஞ்சியும் இந்த வெங்காயத்தை தட்டுந்து இதில் போட்டுக்கலாம். இந்த தக்காளி இதில் பிசைஞ்சிக்கலாம். கல் மாதிரி தக்காளி பாருங்கள், இந்த மாதிரி நிரடிக்கணும் நல்லா. அதுக்கப்புறம் நம்ம அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மிளகாய் பொடி,
ഇതിനേക്കാളൊക്കെ ഉറക്കെ പ്രസംഗിച്ചുകൊണ്ട്
ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி.
നല്ല ചൊളയിറക്കി അങ്ങ് കൊച്ചിയിൽ ഇറക്കിയതാ യവന്മാരെ.
இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த குடம்புளியை போட்டுக்கலாம். ஒரு நாலு குடம்புளி போட்டிருக்கிறேன். குடம்புளி இல்லாதவங்க நம்ம ஊர் புளி போட்டாலும் போதும். இப்போ இதை தண்ணி ஊற்றலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூட்டி வைக்கும்போது குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கையில் கூட்டி வைக்கும்போது தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா மூடி போட்டு வேக விடலாம். பருப்பு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ആയിരത്തി തൊള്ളായിരത്തി മുപ്പത്തിയൊന്നോട് കൂടി
பாருங்கள், நல்லா தக தகன்னு கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கருவாடை போட்டுக்கலாம்.
ആയിരത്തി അവസാനമായിട്ട് അഗ്നിപർവ്വത സ്ഫോടനം ഉണ്ടായെന്ന് പറഞ്ഞല്ലോ. ആ സമയത്ത് ഇവിടെ ഉണ്ടായിരുന്ന ലിസണിംഗ് സ്റ്റേഷൻ, അതുപോലെ സ്റ്റേഷനൊക്കെ ഉണ്ടായിരുന്നു. അത് മൊത്തം തകർന്നു പോയി. ആയിരത്തി തൊള്ളായിരത്തി എഴുപത് ഓഗസ്റ്റ് പോയി. ഇവിടെ ഉണ്ടായിരുന്ന
நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறதால தான் கொஞ்சம் கருவாடு வாங்கி கொஞ்சமாக செய்கிறோம். உங்களுக்கு நிறைய பேர் இருந்தால் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கருவாடு எடுத்து செஞ்சுக்கோங்க.
സംഭവിച്ചിട്ടുണ്ട്. ഇത് ഏതാണ്ട് ഏരിയ എഴുപത്തൊമ്പത് സ്ക്വയർ
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். செம சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.
ഉള്ള
நம்ம வந்து எதுவுமே எந்த காயும் சேர்க்கலை. நம்ம ஒரே ஒரு சின்ன வெங்காயமும் அப்புறம் வந்துட்டு நம்ம ஒரு சின்ன துண்டு தான் இஞ்சி போட்டோம், வேறு எதுவும் சேர்க்கலை. செமையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குடம்புளி இல்லைன்னா இந்த நம்ம நா நம்ம நாட்டு புளி எடுத்தாலும் போதும். எடுத்து இந்த மாதிரி செஞ்சோம்னா செம சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிரேவியாக இருக்குன்னு. இப்போ இது நல்லா இந்த மீன் வெந்து வரட்டும், இந்த சாரி இந்த கருவாடு வெந்து வரட்டும். இப்போ இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு பாருங்கள் அந்த கருவாடெல்லாம். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். லைட்டாக கடுகு போட்டுக்கலாம்.
ഇതാണ് ക്രാബ് ഈറ്റർ.
ஒரு அஞ்சு சாம்பார் வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை இதில் போட்டுக்கலாம். ஒரு வற்றல் மிளகு போட்டுக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது இதில் போட்டுடலாம். நான் தேங்காய் எண்ணெயில் தான் தாளிச்சிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தாளித்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். செம சூப்பராக இருக்குங்க இது. அப்படியே ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கலாங்க, அந்த மாதிரி இருக்கும். கஞ்சிக்கெல்லாம் நல்லாயிருக்கும் இது இது வச்சோம்னா. இப்போ யார் இந்த காலத்தில் கஞ்சி குடிக்கிறா இருந்தாலும் சொல்கிறேன் நான். இப்போது கருவாட்டு குழம்பு செமையாக ரெடி ஆயிடுச்சு. க கருவாட்டு குழம்பு இல்லை, கிரேவி, கருவாட்டு கிரேவி
അത് ഒഴുകി പോകുന്ന വഴിയാണ് ഈ കാണുന്നത്.
செமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் கருவாட்டு குழம்பு. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு குழம்பு வைக்கிறோம், சாம்பார். அதை எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாம். பருப்பு கழுகி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வந்து வெந்தய பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து சேர்க்க மறந்துட்டேன். தாளிக்கும் போது சேர்க்கணும், சேர்க்க மறந்துட்டேன். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வறுத்து பொடி பண்ண வெந்தய பொடி. பருப்புக்கு தண்ணி ஊற்றிட்டோம் நம்ம. இப்போ வந்துட்டு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஆறு பச்சை மிளகாவை இதில் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சமாக கால் டீஸ்பூன் வெந்தய பொடி பண்ணது, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கூட உப்பு போட்டுக்கலாம். இது கூடவே வெள்ளரிக்காவும் சொரக்காவும் போட்டுடலாம், கட் பண்ணி போட்டுருது. இதை அப்படியே மூடி போட்டு வேக விடலாம். நாலு பத்து தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சள் பொடி. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது நான் அந்த பருப்பெல்லாம் நல்லா வெந்து உடஞ்சி வரும்போது இதை ஊற்றிக்கலாம்.
നെഗറ്റീവ് പറയുന്നില്ലേ?
பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து உடஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த சொரக்காவும் இந்த வெள்ளரிக்காவும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அந்த தேங்காய் த தேங்காய் அரைச்சிருக்கிறோம்ல, அதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த மிக்சி ஜாரோட இதில் கழுகி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை நல்லா கொதிக்க விடலாம்.
അതിൽ കാക്കുക.
நடுப்பில் கொஞ்சம் கொதிக்கட்டும் நல்லா. இந்த தேங்காய் நல்லா இதுவாகட்டும், பச்சை வா பச்சை இதெல்லாம் போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இது மாதிரி செஞ்சோம்னா. இந்த அல்சர் இருக்கிறவங்க, சூடு உடம்பு சூடாக இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சொ உடம்பு கூ நல்லா இதுவாகிடும். சொரக்காவும் வெள்ளரிக்காவும் போட்டு செஞ்சோம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது, உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இது அப்படியே நல்லா கொதி வரட்டும். உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக ஜீரகம், மிளகு போட்டிருக்கேன், ஒரு நாலு பீ நாலு துண்டு. கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபிமா சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து லைக் போட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.